ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். அதாவது அயோத்தி ராமர் கோயிலை அழிக்க துடிக்கும் அயோக்கியர்கள். ஆல்ரெடி வேலை ஆரம்பிச்சாச்சுன்னா என்ன அப்படின்னு சொல்றேன். இது ரொம்ப முக்கியமான வீடியோ, நீங்க பாருங்க, எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சனாதனத்தை அழிக்க பொய் பரப்பும் அரசியல்வாதிகள், இதை பத்தி பார்க்க போறோம். கிளிக் செய்து இந்த வீடியோவில் உண்மை கண்டு கருத்து பதிவு செய்து அனைவரோடும் பகிருங்கள். ஓகே, இப்பதான் நம்ம வந்து சுபோத் மிஸ்ரா என்று நம்ம ஹிந்து ஆக்டிவிஸ்ட் ஒருத்தர், ஜெர்னலிஸ்ட், அவர் பாரத் மார்க்ல கொடுத்த இன்டர்வியூ இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். ஓகே, அயோத்தியால இருந்து கிரவுண்ட் ரிப்போர்ட் எடுத்திருந்தோம், அதையே நான் இங்க டிரான்ஸ்லேட் பண்ணி நான் கொடுக்க போறேன். ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்படி வந்து இந்த ராட்சச கூட்டம், ஓகே, எப்படி ராமர் கோயிலையும் அயோத்தியாவையும் அழிக்க துடிக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். பார்த்து உணர்ந்து அதை எப்படி தடுக்கிறதுன்னு நீங்க உங்க தரப்புல இருந்து இதை ஷேர் பண்ணி எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சம் போட்டு காமிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். அதுக்கு முன்னாடி நண்பர்களே, Tamil Uthayan சேனலை இன்னும் நீங்க லைக் பண்ணலன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம லைவ் போகும்போது உங்களுக்கு தெரிகிற மாதிரி தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, நம்ம வந்து நிறைய நல்ல காரியத்துல இன்வால்வ் ஆயிருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லித்தரது, டூரு கூட்டு போறது, பில்கிரிமேஜ் டூரு, பசு தானம், பசுதானம் கொடுப்பது, வாங்குவது, வாங்கி கொடுப்பது, இது மாதிரிலாம். ஓகே, அதை தவிர வந்து தினசரி நம்மளோட தார்மீக மெசேஜ் வருது பல மொழிகள்ல. அது மாதிரி அன்னதானம், கௌ சேவா, கௌதானம், இது மாதிரிலாம். உங்களுக்கு நம்ம செய்யற சனாதன தர்மத்தோட பிரச்சாரம் பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி வீடு வீடாக சென்று நம்ம செய்தியை பரப்புறதுக்கு நமக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்ப நம்ம பார்ப்போம். ஓகே, அதான் அயோத்தி ராமர் கோயிலை அழிக்க துடிக்கும் அயோக்கியர்கள். ஓகே, இது என்ன அப்படின்னாக்க ஒரு கான்ஸ்டன்டா ஒரு பொய் சொல்ல பரப்பப்படுகிறது. ஏன்னாக்க இப்ப அவன் ருசி கண்டுடானு, இப்ப வந்து என்னன்னாக்க அயோத்தியால அப்படியாச்சு இப்படியாச்சு அப்படிலாம் சொல்லி இந்த 1 லட்சம் ரூபாய் தரேன் இப்படிலாம் சொல்லி மக்களை வந்து மூளையை மழுங்கடித்து, ஓகே, இந்த ராட்சச கூட்டத்துக்கு நீ வந்து 1000 ரூபாய் தர்றேன், நீ கொடுத்தாதான் ஓட்டு போகணும்னு சொன்னா கூட அது மோதியை தோக்கடிக்கிறதுக்காக போட்டிருக்கோம். ஓகே, அதை பத்தி நம்ம பேசலாம். ஜெனரல் பப்ளிக் வந்து 1 லட்ச ரூபா வரும் கடா கட்டு கடா கட்டுன்னு சொல்லி, ஓகே, இப்பெல்லாம் சொல்லி ஊரை ஏமாத்தி அதில் ருசி கண்ட பூனையான இந்த ராட்சச கூட்டம், அரக்கர்களின் சாம்ராஜ்ய குடும்பத்திலிருந்து வந்திருக்க இந்த கூட்டம் இப்ப என்ன சொல்லுதுன்னாக்க, நான் வந்து 3-4 இது லிஸ்ட் பண்ண போறேன், என்னென்ன சொல்றாங்க, அதுக்கு என்னென்ன நம்ம அங்கிருந்து கிரவுண்ட் ரிப்போர்ட்டை படி நமக்கு என்ன இது கிடைச்சது ரிப்ளை அப்படின்னு சொல்லிட்டு. வேணும்னாக்க நீங்க ஒரிஜினலை வந்து நீங்க பாரத் மார்க்ல பார்க்கலாம், அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒண்ணு வந்து கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில சேனல்கள் என்ன பண்றாங்கன்னாக்க, அப்படியே அழுதுட்டு, ஐயோ எனக்கு யாருமே வரல, பசிக்குது எனக்கு, நான் ஆட்டோ ஓட்டுறேன், இப்ப பில்கிரிம்ஸ் வரதே கம்மியாயிடுச்சு, தீர்த்த யாத்திரைகள் யாரும் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அது உண்மையா என்று பார்க்க போனால் அது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. எனக்கு முன்னாடி வந்து 1ல இருந்து 1.5 லட்சம் பீப்புள் வந்துட்டு இருந்தாங்க. Okay, daily. இப்பயும் அதே சூழ்நிலை தான். ஆமா, கொஞ்சம் கூட குறைச்ச ஆறத்துக்கு இன்னொரு காரணம் என்னன்னாக்க ஒரு அபரிமிதமான வெயில். இப்ப வயசானவங்க எல்லாம் வரணும்னு நினைச்சாக்கா வந்தா ஹீட் சன்ஸ்ட்ரோக் வந்துடும். அதனால அவங்க எல்லாம் வெளில வர்றதில்ல. இதோட இல்லாம இன்னொரு இடம் என்னன்னாக்க, இது அங்க வந்து கார் சேவக் புரம்னு இருக்கு. ஓகே, இன்ஃபேக்ட் நான் என்ன உங்களுக்கு சொல்லுவேன்னாக்க, நம்ம வந்து கும்பமேளா வருகிறது இதுல பிரயாகராஜ்ல கும்பமேளா ஜனவரி 15ல இருந்து பிப்ரவரி 24 முறை பிரயாகராஜ்ல கும்பமேளா. ஓகே, அங்க நான் வந்து 45 நாள் நான் அங்கதான் இருப்பேன். அங்கிருந்து நம்ம வந்து 5 நாள் ட்ரிப்புக்கு கூட்டு போறோம். எங்க? அயோத்தியாஜிக்கு. 2.5 நாள் பிரயாகராஜ், 2.5 நாள் அயோத்தியா. ஓகே, ஸோ 5 நாள் ட்ரிப்பு. இதை தவிர இன்னொரு ட்ரிப் வந்து சிரார்த்தம் ட்ரிப்புன்னு சொல்லிட்டு காசி, அதாவது பிரயாக், காசி, கயா, அயோத்தியா. ஓகே, ஸோ நீங்க கூட்டு போகும்போது நீங்க இதெல்லாம் உங்களுக்கு காமிப்போம். நீங்க வந்து வேணும்னாக்க இதுல வந்து வயசானவங்க வரலாம், வீல் சேர்ல இருக்கவங்கலாம் வரலாம். வேணும்னாக்க மோர் டீட்டெயிலுக்கு நீங்க வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அதை தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நீங்க அங்க வரும்போது என்ன பார்ப்பீங்கன்னாக்கா, அங்க வந்து கார் சேவாபுரம் என்று இருக்கிறது. கார் சேவர்கள் எங்கு போய் எது வழியா போனாங்களோ போய் அந்த ராமர் கோயில் மேல இருந்த அரக்கர்களால் நிறுவப்பட்ட அந்த இன்னொரு கட்டடம் இருந்தது இல்ல இல்லீகலா, அதை தகர்ப்பதற்காக போன இடம் தான் கார் சேவக்கபுரம். அந்த கார் சேவக்கபுரத்துலதான் விஹெச்பி ஆபீஸ் இருக்கு. விஹெச்பி ஆபீஸ்ல நண்பர்களே அவ்வளோ பேரும் சாப்பிடுவாங்க, அவ்வளோ பேர், எல்லாருக்கும் ஃப்ரீ சாப்பாடு. ஓகே, அங்க வரவங்களுக்கு அதாவது சம்பந்தம் இருக்கவங்க தான் வர முடியும் அங்க, அதாவது சங்க பரிவாரோட தொடர்புகள் இருக்கவங்க. ஆனா அங்க வரும்போது பாத்தீங்கன்னா அவ்வளோ பீப்புள் வந்து எப்போதும் சாப்பிட்டு இருப்பாங்க. நான் அங்கேயும் கணக்கு கேட்டேன் விஹெச்பி ஆபீஸ்லயும், உங்களுக்கு வர்றதுல கம்மியா இருக்கா? இது மாதிரி ராகுல் காந்தியை போன்றவர்களும் அகிலேஷ் யாதவ் போன்றவர்களும் இதாவது பொய் சொல்லி பிழைப்பெடுக்கும் குடும்பத்திலிருந்து வந்த இவர்கள், இவங்க வந்து சொல்றது உண்மையா பொய்யா என்று கேட்டபோது அவங்க கொடுத்த நம்பர்ஸும் வந்து அதுக்கு ஈக்குவலண்டா தான் இருக்கு. அதாவது வந்து எப்படி வந்து எப்போதும் முன்னாடி வந்து விஹெச்பி ஆபீஸ் இப்ப ரூம் கிடைக்கிறதே கஷ்டம், உள்ள எல்லாம் ஃப்ரீ ரூம், ஆனா கிடைக்கிறது கஷ்டம். அது மாதிரிதான் இன்னைக்கும் இருக்கு. முன்னாடி எவ்வளவு பேர் சாப்பிட வந்துட்டு இருந்தாங்களோ அவ்வளவு பேர் தான் வந்துட்டு இருக்காங்க. ஆமா, ஆனா வெயிலோட தாக்கம் பயங்கரமாக இருக்கிறது. அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்காங்க. வயசானவங்க அவ்வளவு வெளில வர்றதில்லை, ஏன்னாக்க வந்து சன் ஸ்ட்ரோக் வந்துருதுன்னு. ஓகே, இது ஒரு மாபெரும் பொய். நீங்க வந்து உங்களுக்கு யாராவது சொன்னாங்கன்னா அயோத்தியால வந்து கூட்டம் கம்மி ஆயிடுச்சான், இப்ப என்ன ஆகும்னு தெரியாது, கோயில் வந்து எலெக்ஷனோட மக்கள் வந்து அதோட இன்னொரு பொய் என்ன சொல்றாங்கன்னாக்க, இதையும் வந்து சுபோத் மிஸ்ரா வந்து ஆன்சர் பண்றாரு. என்ன அப்படின்னாக்க, அயோத்தியா வாசிகள் மேல வந்து ஹிந்துக்களுக்கு கோபம், ஏன்னா அவங்க வந்து மோடிஜியை தோற்கடித்து விட்டார்கள் என்று. சுபோத் மிஸ்ரா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஜெர்னலிஸ்டும் கூட ஹிந்து ஆக்டிவிஸ்ட், அவர் சொல்றார் ராமருக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஓகேயா, கட்சிகள் இன்று வரும் நாளை போகும், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா ராமரை நம்பி வேணால் கட்சிகள் இருக்கலாமே தவிர, ஆனா கட்சியை நம்பி ராமர் இல்லை. ஓகே, அதனால அதுக்கும் இதுக்கும் எதுவும் சம்மந்தம் கிடையாது. கம்ப்ளீட்டான பொய்யான இது. எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட்டம் கம்மியாச்சு என்று சொல்லும் இது. அதோட அவர் என்ன இன்னொரு கேள்வி கேட்கிறாருன்னா, இதுக்கு நானும் சாட்சி. ஏன்னா இது இடிச்சப்ப அந்த இல்லீகல் ஸ்ட்ரக்சர் இருந்தது இல்லையா, பாப்ரி சம்திங், ஓகே, அதை இடிச்சப்ப நானும் அங்க இருந்தேன். ஓகே, அப்ப வந்து வீடு வீடாக துப்பாக்கி சூடு நடந்த போது அயோத்தியாவில் இருந்த வீடு வீடு திறந்து விட்டுருக்காங்க. ஓகே, திறந்து விட்டு மக்களை காப்பாத்தி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு 24 மணி நேரமும் ராம பக்தர்களுக்கு சாப்பாடு போட்ட இடம் அயோத்தியா. அதனால இன்னைக்கு தோத்து போயிட்டோம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அரசியல்வாதிகள் தவறு செய்திருக்கலாம். ஏன்னா போன முறை ஓட்டு போட்டவங்க இப்ப ஏன் ஓட்டு போடல என்று யோசிக்க வேண்டிய சமயம் இது. இது வந்து அயோத்தியா வாசிகளை குறை சொல்லுவது தவறான விஷயம் என்று கூறுகிறார். நான் அதில் 100% நான் வந்து அதோட ஒத்துக்கிறேன் நான். ஓகே, ஏன்னா அயோத்தியால நான் வந்து தங்கியிருந்தப்ப 24 மணி நேரமும் சாப்பாடு, எங்க போனாலும் சாப்பாடு, அப்படியே பூரினா நெய்யில போட்டு வரும் அது மாதிரி. ஓகே, சோ இப்ப எப்படி திடீர்னு அவங்க வந்து ஆன்டி ஹிந்து ஆயிட்டாங்க அப்படின்லாம் ப்ராபகண்டா வாட்ஸ்அப்ல போடுறாங்க. இதெல்லாம் நம்பாதீங்க, அப்படிலாம் கிடையாது. அங்க தவறுகள் நடந்திருக்கு. ஓகே, தவறுகள் நடந்ததனால் மக்கள் கோபத்தில் துப்பாக்கியால எவன் சுட்டானோ அவனுக்கே ஓட்டு போட்டிருக்காங்க. சோ அதை பத்தி மக்கள் மீது தவறு இல்லை என்ற அபிஷியலான சங்க பரிவாரோட ஸ்டாண்ட் அது. ஓகே, சோ அதனால நீங்க வந்து கண்டிப்பாக நம்பலாம். மூணாவது, முன்னாடி கூட்டத்தை பத்தி பார்த்தோம். ரெண்டாவது வந்து மக்கள் மேல கோவம்னு பார்த்தோம். மூணாவது என்ன சொல்றாங்கன்னாக்க, பாதி மக்கள் அயோத்தியால வெறுப்புல இருக்காங்க. என்ன அப்படின்னாக்கா, அவங்க வீடுகள் இடிக்கப்பட்டது, கடைகள் இடிக்கப்பட்டது, ஆனா அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கவில்லை, அதனால நீங்க அங்க போனீங்கன்னா அவங்க பாவத்தை சம்பாதிச்சுப்பீங்க என்று இந்த ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள் ஒரு என்ன சொல்றது, ஒரு பொய் செய்தியை பரப்பி விடுகிறார்கள். இதுக்கு என்ன பதில் அப்படின்னாக்க, நான் வந்து அயோத்தியால இருந்தேன், விஹெச்பி ஆபீஸ் போயிருந்தேன். ஏன்னா விஹெச்பி தான் மெயினா கண்ட்ரோல் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறது, சம்பத் ராய்ஜி. ஸோ நான் போயிருந்தப்ப என்ன கேட்டேன்னாக்க, அயோத்தியா எதுக்கு புகழ்பெற்ற இடம் என்றால், ஒண்ணு ராமருக்கு, இன்னொன்னு ஒருத்த நிலத்தை இன்னொருத்தர் எடுத்துக்கிறது. ஓகே, அப்படித்தான் வந்து ராமரோட கோயிலை வந்து ராட்சசன்க எடுத்திருந்தானுங்க, உங்களுக்கு தெரியும். ஓகே, அது மாதிரி. ஆனா பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற பாதி வீடு வந்து பேப்பர் இல்லாத வீடு, அதாவது வந்து இல்லீகலா கப்ஜா பண்ணுது. ஓகே, அதை ஆக்கிரமிப்பு பண்ண இருக்கிறது. ஸோ ஆனா இப்ப உங்களுக்கு காம்பன்சேஷன் வேணும் அப்படின்னாக்க நீங்க வந்து பேப்பர் கொடுத்து அந்த பேப்பர்ல உங்க பேர் இருக்கணும், அப்பதான் உங்களுக்கு காம்பன்சேஷன் கிடைக்கும். ஆனா இது பிரச்சனை என்னன்னாக்க, முனுசாமி லேண்ட்ல வந்து குப்புசாமி வந்து உட்காந்துட்டாக்க பைசா வந்து யாருக்கு போகும்? அந்த லேண்ட் ஆக்குபை பண்ணுதுனாக்க கோயில் ட்ரஸ்ட், அப்ப பைசா யாருக்கு போகும்? முனுசாமிக்கா குப்புசாமிக்கா? அந்த லேண்ட் வந்து முனுசாமி இது. ஓகே, சோ முனுசாமிக்கு தான் அந்த பணம் போகும். குப்புசாமி வந்து இப்ப அழுதாக்க, ஐயோ என் வீட்டை இடிச்சுட்டாங்க, நான் தான் வீடு கட்டியிருந்தேன் இங்க, இப்ப இடிச்சுட்டாங்க, நான் எங்க போவேன் அப்படின்னாக்க, இது எப்படின்னாக்க, திருடன் வந்து ஒரு பேங்க்ல இருந்து திருடிட்டான், அந்த பைசாவை திருப்ப எடுத்தாக்கா, ஐயோ என் பைசாவை எடுத்துட்டாங்களே, நான் சாப்பிட்றதுக்காக வச்சிருந்தேன், என் பொண்ணு கல்யாணத்துக்காக வச்சிருந்தேன், இதுக்காக வச்சிருந்தேன், அதுக்காக வச்சிருந்தேன், இப்ப என்ன ஆகும் அப்படின்னாக்க, நீ கொண்டு வர்றது திருட்டு பணம். ஓகே, சோ அவங்க எதுக்காக வச்சிருப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து வச்சவங்க எதுக்காக வச்சிருப்பாங்கன்னு தெரியாது. அது மாதிரி இன்னைக்கு அயோத்தியால வந்து பாதி மனைகள் வந்து திருட்டு மனைகள். ஓகே, ஆனா அவங்களுக்கு பைசா கிடைக்காது, கிடைக்கல, கிடைக்கல, கிடைக்கிறதுல கிடைக்க போறதும் இல்லை. ஓகே, சோ இதனால இவன் வந்து வருத்தப்பட்டு ஐயோ இப்படி ஆச்சேன்னு சொல்லி ஒரே எமோஷனல் பிளாக்மெயில் எல்லாம் பண்ணாக்க வேலைக்கு ஆகாது. ஓகே, சோ அது மாதிரி இப்ப வந்து அடுத்த ஒரு பொய் என்ன பரப்பப்படுதுன்னாக்க, அயோத்தியால வந்து இந்த கார் சேவக்புரம், ஓகே, இது ராமர் கோயில் போற அந்த மெயின் பக்தி நகர்லாம் இருக்கு, அந்த ஒரு 2-3 இடம் தான் வந்து உண்மையிலேயே வந்து விரிவாக்கப்பட்டிருக்கிறது, ஆனா மற்ற இடங்கள்லாம் ஒண்ணுமே இல்லை என்று கூறப்படுகிறது. நான் உங்களுக்கு சொல்றேன், நான் இப்ப அயோத்தியால இருந்துட்டு தான் வரேன். ஓகே, இது வந்து முற்றிலும் பொய்யானது. ஏன்னாக்க கண்டிப்பா அந்த 3-4 ரோடு வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ஆனா ஃபுல்லா அயோத்தியா டெவலப் ஆகுது, ஃபுல்லா அயோத்தியா டெவலப் ஆகுது. இப்ப அயோத்தியா டெவலப் ஆகணும்னாக்க இதுல நிறைய லீகல் கேஸ். ஒரு தெருவுல பாத்தீங்கன்னா ஒருத்தன் வந்து பேப்பர் வந்து அவன் வேற பேர்ல இருக்கும், அவன் வந்து இல்ல இல்ல எனக்கு தான் காம்பன்சேஷன் கொடுக்கணும், நான் இங்க 15 வருஷமா இருக்கேன், நான் வந்து 50 வருஷமா இருக்கேன் அப்படின்னுவான். ஸோ நீங்க அந்த போய் உடனே இடிக்க முடியாது, நீங்க வந்து உடனே கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போனா எவ்வளவு நாள் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். இந்த ப்ராசஸ் எல்லாம் இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. பட் ஆனா வந்து ஊரே டெவலப் ஆயிட்டு இருக்கு இன்னும். ஓகே, டெவலப் ஆயிட்டு இருக்கு. அதனால வந்து கண்டிப்பா நீங்க எல்லாம் போகணும் அங்க. ஓகே, இந்த மாதிரி பொய் கூறுபவர்கள், இந்த ராகுல் காந்தி கூட்டம், இந்த அகிலேஷ் யாதவ் கூட்டம், இதெல்லாம் நம்பாதீர்கள் என்று நான் கேட்டுக்கொள்வேன். உங்களுக்கு ஏதாவது இதை சம்பந்தமா கேள்வி இருந்ததுனாக்க நீங்க நமக்கு கூப்பிடலாம், எப்போ வேணா மெசேஜ் அனுப்புங்க. ஓகே, வாட்ஸ்அப்ல +1 647 964 4790 என்ற நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்கள். ஓகே, ஸோ இப்போ அடுத்த last but not the least என்ன அப்படின்னாக்க, இன்னொரு பொய் என்ன கூறப்படுகிறதுனா, இனிமே வந்து சீஃப் மினிஸ்டர் யோகியோ பிரதம மந்திரி மோடியோ இனிமே ராமர் கோயில் பக்கம் வரமாட்டாங்க, ஏன்னா அவங்க ரொம்ப அப்செட்ல இருக்காங்க, இது மாதிரி வந்து நமக்கு வந்து சீட்டு கிடைக்கல அப்படின்னு. அது இதை விட பொய்யானது வேற எதுவுமே கிடையாது. இத மாதிரிலாம் மெலிஷியஸ் நியூஸ் வந்து கம்ப்ளீட்டா அவங்க ஸ்ப்ரெட் பண்ணி விடுறாங்க. ஓகே, அதனால அதெல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா அடுத்த பண்டிகை எப்போது வருகிறதோ, எதற்கு முதல்வர் வர வேண்டுமோ, எதற்கு பிரதமர் வர வேண்டுமோ அவர்கள் கண்டிப்பாக வருவார்கள். இன்னும் 100 பங்கு மேலாக தாம் தூமா அங்க வந்து விழா நடக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால வந்து இவங்கெல்லாம் அங்க வரணும், தீர்த்த யாத்திரைகள் அங்க வாங்க வந்து. ஆனா பாத்துங்க உடம்ப, ஏன்னா வந்து ரொம்ப சன்னு எக்கச்சக்கமா ஹாட்டா இருக்கு. ஸோ அதனால நீங்க எப்படின்னு பார்த்துட்டு வாங்க. ஓகே, ஏதாவது மயக்கம் கீழே போட்டு விழாம, வயசானவங்க ரொம்ப வந்தா கஷ்டமா இருக்க போது பாத்துங்க இதெல்லாம். ஓகே, பட் இதெல்லாம் தான் மெயினான இது. ஓகே, அடுத்தது வந்து என்ன அப்படின்னாக்க, தண்ணி எல்லாம் போதுமா, அங்க தண்ணி வசதி கூட இல்லை அப்படிங்கிறது வந்து பொய்யானது. எவரி 200-300 மீட்டருக்கு ஒரு அதாவது ரிஃபைன் பண்ண வாட்டருங்கிறோம்ல, அதாவது என்ன சொல்றது, இந்த சுத்தப்படுத்தப்பட்ட தண்ணீர். ஓகே, அது வந்து இப்படி நம்ம பாட்டில் வாட்டர் இருக்கு, அது மாதிரி தண்ணி வந்து கம்ப்ளீட்டா அவைலபிள் அயோத்தியா ஃபுல்லா. அதனால எந்த குறையும் கிடையாது. அது தவிர வந்து அன்னதானம் வந்து இன்னமும் வந்து எல்லா இடத்துலையும் அவங்கவுங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அதனால உங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கும் பிரச்சனை கிடையாது. ஸோ உங்களை அன்போடு அழைக்கிறது அயோத்தியா, உங்களுக்கு அருள் தர காத்திருக்கிறார் ராமர். அதனால் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அங்க வாருங்கள். இத மாதிரி வந்து அதாவது வந்து என்ன சொல்றது பேரு, வில்லங்கமாக நம்ம கோயிலை பத்தி மட்டம் தட்டுறதும், கோயிலுக்கு வரும் பக்தர்களை வராம அடிப்பதும் தான் இவங்களோட கோலு. நீங்க மறந்துடாதீங்க. இவங்களே தான் வந்து சுந்தரகாண்டம் புக்கை எடுத்து ராம் சரித் மானஸ் எடுத்து இது வந்து அந்த மாதிரி புக்கு இந்த மாதிரி புக்குலாம் கதை விட்டவனுங்க தான் இவங்க. ஹிந்து மதத்தை அவமானப்படுத்துறது, நம்மளை அவமானப்படுத்துறதான் இவனுக்கு கோலு. அதனால இவனுக்கு சொல்றதை நம்பாதீங்க. ஓகே, அற்புதமா இருக்கு அயோத்தியா. இது நல்ல அதே முன்னாடி வந்த கூட்டம் மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. ஓகே, நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு, தங்கறதுக்கு இடங்கள்லாம் இருக்கு, சாப்பாடு இருக்கும். ஸோ நீங்க வந்து கண்டிப்பா போயிட்டு வரணும். நம்மள வேணும்னாக்கா, நம்ம சர்வீஸ் வேணும்னாக்கா இதோ நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. தயவு செஞ்சு நீங்க எப்ப வேணா feel free to message. Okay, so இதுதான் இது. அயோத்தியாவில் ராமர் கோயிலை அழிக்க துடிக்கும் அயோக்கியர்கள். ஓகே, பொய் சொல்லி பொய் பரப்பும் அரசியல்வாதிகள், இவங்களை பத்தி தான் பார்த்திருக்கோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த வீடியோ பத்தி? நம்ம கோயிலுக்கு அழிக்க வேண்டும் என்ற ஒரே குறியில் எப்படி அதை பத்தி பொய்யெல்லாம் பரப்புறாங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி இதை உடைச்செறியணும் அப்படிங்கிறத பத்தியும் நீங்க வந்து காமெண்ட் ஏரியால கண்டிப்பா சொல்லுங்க. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார் மேலும் எல்லாம் வல்ல ராமன் சீதாராமனின் அருள் கடாட்சம் எப்போதும் நிரம்பி வழியட்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.